வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று வியாழக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. குமணனை அச்சுறுத்துவதை நிறுத்து, வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்து என கோரி ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து தலைநகர் கொழும்பில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் நாளை வெள்ளிக்கிழமை காலை 9 மணியளவில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் தேதி அளம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்தியே குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கையின் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு தமிழ் பத்திரிகையாளர் மனித உரிமைகள் பாதுகாவலரான கணபதி பிள்ளை குமணனை விசாரித்தது குறித்து மனித உரிமைகள் பாதுகாவலர்களுக்கான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் மேரி லாலா கவலை தெரிவித்துள்ளார். தமிழ் இனத்தின் சமூக பிரச்சினைகள், அமைதியான போராட்டங்கள் மற்றும் நில உரிமைகளை ஆவணப்படுத்தியதற்காக மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் பத்திரிகையாளர் கணபதி பிள்ளை குமணனை பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு விசாரித்தது. இந்த விசாரணை முறைமையானது ஊடக சர்வதேச ஈடுபாடு மற்றும் மனித உரிமைகள் பாதுகாத்தல் ஆகியவற்றை மோசமாக்கிய ஒரு விடயம் என்றும் லாலா தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாதுகாப்பு படையினர் இப்போதும் பலவந்தமாக காணாமல் போனவர்களின் குடும்பங்களை துன்புறுத்துகிறார்கள் என்றும் மறுசீரமைப்பு வாக்குறுதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்று ஒரு வருடம் ஆன பிறகும் நாட்டின் கொடூரமான பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்துகின்றனர் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் நேற்று புதன்கிழமை தெரிவித்திருப்பதுடன் ஐநா மனித உரிமைகள் பேரவை இலங்கையில் துஷ்பிரயோகங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்வதற்கான ஆணைகளை புதுப்பிக்க வேண்டுமெனவும் நிலைமையை தொடர்ந்தும் கண்காணித்து அறிக்கையிட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி திசநாயக்கா உரிமைகளை மதிக்கும் கொள்கைகளை பின்பற்றுவதாக உறுதியளித்தார். ஆனால் குறிப்பாக துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இதுவரை எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று நியூயோர்க்கை தளமாக கொண்ட மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்திற்கான துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி தெரிவித்திருக்கின்றார். ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை தீர்வு காணப்படாத குடியேற்ற விலக்கு விவகாரமாக அங்கீகரிக்குமாறு அமெரிக்க தமிழ் அமைப்புகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் பல தசாப்தகால செயலற்ற தன்மையானது இன படுகொலைக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதுடன் உயிர் பிழைத்தோருக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளதென்றும் குறிப்பிட்டுள்ளன.
உலகளாவிய தமிழ் அமைப்புகளின் கூட்டமைப்பு 2025 ஆகஸ்ட் 17ஆம் நாள் திகதி இடப்பட்டு கூட்டாக எழுதியுள்ள கடிதத்தில் வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு, இலங்கை தமிழ் சங்கம், தமிழ் அமெரிக்கர்கள் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு மற்றும் உலக தமிழ் அமைப்பு உள்ளிட்ட 5 முன்னணி தமிழ் அமெரிக்க குழுக்கள் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளை தோல்வியடைந்த தீர்மானங்களுக்கு அப்பால் நகர்ந்து கொள்கை ரீதியானதொரு புதிய அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடன் நடைபெற்றது. தேர் திருவிழாவை காண்பதற்காக நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சென்றுள்ளனர். ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதர்சனம் செய்தும் நூற்றுக்கணக்கானோர் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் சிதறு தேங்காய் உடைத்தும் தம் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். இன்று தேர் திருவிழா இடம்பெற்றதுடன் நாளை காலை தீர்த்தோற்சவம் நடைபெறும், மாலை கொடி இறக்கம் நடைபெறும். நல்லூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பதில் பாடசாலை சனிக்கிழமை நடைபெறும். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகள் அனைவரையும் அன்புடன் பொறுப்பேற்போம், அவர்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா நாடாளுமன்றில் வைத்து தெரிவித்துள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட 2 சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை இலங்கைக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகளை ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரகம் ஏன் இடைநிறுத்தியது என்பதை அறியவில்லை. இந்த விடயம் குறித்து அமைச்சு மட்டத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம். இவ்வாறான கைதுகளை தடுக்க நீதி அமைச்சுடன் கலந்துரையாடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் கடமையாற்றி வந்த போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர் ஒருவர் சக உத்தியோகத்தரின் தொலைபேசியை பயன்படுத்தி நூதன முறையில் 1,38,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனயீர்ப்பு போராட்டம் இன்று 19வது நாளாகவும் தொடர்கிறது. விரைவில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை தயாரிக்கும் பணிகளை நிறைவு செய்ய முடியும் என்ற நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தில் கொண்டுவரப்படவுள்ள திருத்தங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக நீதியமைச்சு தெரிவித்துள்ளது. 14 சந்தர்ப்பங்களில் இதுவரை கூடியுள்ள குழு மீண்டும் நாளை மறுநாள் கூடவுள்ளது. இதேவேளை புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் பொதுமக்கள், சிவில் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் போன்றவற்றிடமிருந்து பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய பதவிக்காலத்தில் அமெரிக்காவுக்கும் பின்னர் இங்கிலாந்துக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாகியுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பாரப்பத்தி கிராமத்தில் இன்று மாலை பிரமாண்டமாக நடைபெறுகின்றது. அப்பகுதியில் 506 ஏக்கரில் மாநாட்டு திடல், வாகன வசதிகள், 1.5 லட்சம் பேர் அமர இருக்கைகள், தொண்டர்கள் அமரும் இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உள்ளிட்ட வசதிகள், முன்னெச்சரிக்கை கருதி அவசர மருத்துவ உதவிக்கு மாநாடு நடைபெறும் இடத்தில் மருத்துவ தாதிமார்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். பணம் வைத்து விளையாடும் இணைய விளையாட்டுகளுக்கு தடை விதிக்கும் வகையிலான சட்டம் மூலம் இந்தியாவின் ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது சட்டமானால் விதிகளை மீறுவோருக்கு 3 ஆண்டுகள் சிறை அல்லது 1 கோடி ரூபாய் வரை தண்டப்பணம் விதிக்கப்படும். இந்தியாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இணைய விளையாட்டுகளுக்கு அடிமையாகியுள்ளனர். அரசுமுறை பயணமாக ரஷ்யாவுக்கு சென்றுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யாவின் அரசியல் பொருளாதார நிபுணர்களை சந்தித்து சர்வதேச அரசியல் குறித்து விவாதித்துள்ளார். மாஸ்கோவில் இந்தியா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு ஆணையத்தின் 26வது அமர்வு நேற்று நடந்தது. அதில் இணைத் தலைவராக அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவுக்கு அமெரிக்கா அதிக வரி விதித்துள்ள நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கரின் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது.
முதல் முறை
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தபோது ஐநாவுக்கான அமெரிக்க தூதுவராக பணியாற்றிய தெற்கு கரோலினா மாகாணத்தின் முன்னாள் கவர்னர் நிக்கி ஹாலே, இந்தியாவுடன் கூடிய ட்ரம்ப் நிர்வாகத்தின் உறவு மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு இந்தியாவின் தயவும் உறவும் மிகவும் அவசியம் எனவும் இந்தியா ட்ரம்பின் கருத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், மேலும் ஒரு தீர்வு காண அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா சீனாவைப் போல ஒரு எதிரி அல்ல, ட்ரம்ப் நிர்வாகத்தின் வெளியுறவு கொள்கை இலக்குகளை அடைக்க அமெரிக்க இந்திய உறவுகளை மீட்டெடுப்பது மிகவும் முக்கியமானது என்றும் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹாலே அமெரிக்காவுக்கு இந்தியாவின் உறவு மிக அவசியம் என்று கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் சமீபத்தில் இந்திய சீன சந்திப்புகள் நெருக்கமாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.
நன்றி.
நன்றி.
தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரமாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள் ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள் ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.